இது என்ன பாக்ஸ் புதுசா இருக்கு? இது எப்படி வந்துச்சு? பாரதி மாமா, நீங்க எப்ப வந்தீங்க?
இப்பதான் வந்தேன்.
இந்த பாக்ஸ் நீங்களா வச்சீங்க?
ம் ம் இல்லையே.
இல்லையா? வேற யார் வச்சிருப்பா?
ஆமா, இது என்ன பாக்ஸு?
ஏதோ செல்போன் பாக்ஸ் மாதிரி இருக்கு.
அப்படியா?
ம். அப்ப நிஜமாவே நீங்க வைக்கலையா?
ஏய், நான் ஏன் வைக்க போறேன்?
அப்புறம் எப்படி சாமி போட்டோ பக்கத்துல இருந்தது? ஒருவேளை நம்ம போன் சரியில்லைன்னு சொல்லி சாமியே வச்சிருப்பாரோ?
ஆ, சாமி.
ம். ச்சே, நான் ஒருத்தி அப்படிலாம் இருக்காது. சாமி போன் கொண்டு வந்து வைக்க இது என்ன சினிமாவா? நிஜ வாழ்க்கையில எப்படி? ஐயோ சாமி, என்ன மன்னிச்சிடுங்க. ஏய் ஏய், நீங்க தானே வச்சீங்க.
என்ன, எனக்கு என்ன வேற வேலை இல்லைன்னு நினைச்சியா?
பொய் சொல்லாதீங்க பாரதி மாமா, எனக்கு தெரியும் நீங்க தான் வச்சீங்கன்னு.
பொய் சொல்றேனா? இந்த பாக்ஸ் எடுத்துட்டு போய் வைக்கிறதா என் வேலையா? சும்மா இரு.
சும்மா சொல்லாதீங்க, உண்மையை சொல்லுங்க.
ஆமா, நான் தான் வச்சேன்.
எனக்கா?
எஸ்.
ஏ எஸ், thank you மாமா, thank you so much.
சரி சரி, உன் நன்றியை நீயே வச்சுக்கோ. நேத்து ஒரு ஓட்ட ஃபோன்ல கஷ்டப்பட்டு உங்க அப்பா கிட்ட பேசிட்டு இருந்தல, நீ இங்க இருந்து பேசுறது அங்க இருக்க உங்க அப்பாக்கே கேட்டிருக்கும். அதான் உனக்காக ஒரு ஃபோன் வாங்கிட்டு வந்தேன், பிரிச்சு பாரு. ம்
இவ்ளோ பெரிய ஃபோனா?
ம்
ரொம்ப நல்லா இருக்கு மாமா.
இனிமே நீ உங்க அப்பாட்ட பேசினா தெளிவா கேட்கும்.
Thank you மாமா, thank you thank you thank you so much.
இந்த இடுப்புல ரப்பர் அவனாக்கர் கட்டி குட்டியா ஒரு ஃபோன் ஒன்று வச்சிருப்பல, அவன மாதிரிலாம் கிடையாதுவன். இந்த பையன் விவரமானவன்.
ம்
செல்ஃபி எடுக்க தெரிஞ்சவன். ஃபோட்டோ, பாட்டு, வீடியோ எது வேணாலும் கேட்கலாம், பார்க்கலாம். உனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு மாதிரி இருப்பான்.
ம் thanks Bharathi மாமா.
ஐயோ, இந்த ரூம்குள்ள வந்தாலே உன் நன்றி கைக்குள்ளையும் கால்குள்ளையும் போய் அப்படியே இம்சை பண்ணுது. இதோ பார், நீ எனக்கு நன்றி சொல்லணுன்ற அவசியமே இல்லை.
ஆ
இது என் பொண்டாட்டிக்கு நான் வாங்கி கொடுக்குற கிஃப்ட். சரி, உன் ஹேண்ட்பேக்ல 20,000 ரூபா பணம் வச்சிருக்கேன். அந்த கபோர்டில் 1,00,000 ரூபா பணம் இருக்கு.
அப்பா,
எப்போ என்ன தேவைப்பட்டாலும் இதுல இருந்து வாங்கிக்கோ. எது வாங்கணும்னாலும் மல்லிகா காட்ட சொன்னா அவங்களே வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. இது உன் பணம். இந்த கணக்கு சொல்றேன், காசு எடுக்கிறேன், இப்படிலாம் வந்து என்கிட்ட ஏதாவது சொன்னேன்னு வச்சுக்கோ, எனக்கு கெட்ட கோவம் வரும். அம்மா, பணம் தீந்து போச்சுன்னா அதை மட்டும் வேணா வந்து சொல்லலாம். இவ்வளோதான் செலவு அப்படின்னு கணக்கெல்லாம் கிடையாது. இவ்வளோ பணமும் நாளைக்கே தீந்து போச்சுன்னு வை, தாராளமா சொல்லலாம். புரியுதா? கண்ணம்மா,
புரியுது. எனக்கு கொஞ்சம் அழ வருது, நான் அழுதுகிட்டுமா?
இப்ப எதுக்கு அழுகுற? நான் சும்மா ஒரு தமாசுக்கு இந்த கண்டிப்பா பேசுவாங்கல்ல அந்த மாதிரி பேசினேன், அது போய்க்கும்.
நீங்க கோவப்பட்டதுக்காக கிடையாது. இப்படி தினம் தினம் என் மேல அன்பு செலுத்துறீங்க. புடவை, ஃபோனுன்னு கிஃப்ட் எல்லாம் வாங்கி கொடுக்குறீங்க. என்னை திக்குமுக்காட வைக்கிறீங்க. உங்க அன்பு என் கண்ணுக்கு முன்னாடி ஒரு பெரிய மலை மாதிரி பிரம்மாண்டமா எழுந்து நிக்குது.
அப்போ ஒன்று பண்ணு, தினமும் காலைல எந்திரிச்ச உடனே இந்த கிரிவலம் சுத்தி வர மாதிரி அந்த அன்பு மலையை சுத்தி சுத்தி வா.
ம்.
ஐயோ, நீ இவ்வளோ இன்னோசென்ட் ஆடி.
இன்னசென்ட்லாம் ஒன்றும் இல்லை, நிஜமாவே தினம் அன்பு மலைய வலம் வருவேன்.
எப்படி
நான் கண்ணை மூடினா என் மனசுக்குள்ள என்ன நினைச்சாலும் அது என் கண்ணுக்குள்ள வந்துரும்.
உனக்கு ஒன்று தெரியுமா? இதுதான் உங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது கண்ணம்மா. மனைவியோட குழந்தைத்தனத்தை ரசிக்கிற கணவனுக்கு மகத்தான மகிழ்வை இந்த வாழ்க்கை இப்பவே தரும்.
ம்.
இது உன்னை சர்ப்ரைஸ் பண்றதுக்கோ உன்னை திக்குமுக்காடுறதுக்கோ கொடுக்கல. ஒரு கணவனா இதெல்லாம் உனக்கு செய்யறது என்னோட கடமை. இனிமே உனக்கு எது வேணும்னாலும் என்கிட்ட தைரியமா தைரியமா வாயை திறந்து கேளு, புரியுதா?
ம். ஏதோ கொஞ்சமா புரியுது.
அட்டி பாவி, இவ்ளோ லென்த்தா பேசுற, கொஞ்சமா புரியுதுன்னு சொல்ற. உண்மையிலே கொஞ்சமா தான் புரியுதா?
ம்.
சரி இரு, நான் போய் பிரஷ் பண்ணிட்டு வந்துட்டுமா?
ம். ம்.
ம். அச்சோ,
பாரதி மாமா, என்ன பண்றீங்க? ஏன் துடைக்கிறீங்க?
என்ன பண்ணி வச்சிருக்க நீ?
புதுசா ஏதாவது வாங்கினா பூஜை போடணும்ல, அப்பதான் அது சிறப்பா இருக்கும்.
அப்படியே போட்டனா பாரு. போனுங்கிறது பூஜை போறதுக்கு இல்ல, பிடிச்சவங்களோட பேசுறதுக்கு. நல்ல வேலை போனுக்கு மேல ஒரு தேங்காய் எடுத்து நச்சுன்னு உடைக்காம போயிட்ட. சரி ஓகே, புது சிம் போட்டு ஃபுல்லா சார்ஜ் போட்டு வச்சிருக்கேன்.
ம்.
நான் கொஞ்சம் வெளியே வெளியே வெயிட் பண்றேன்.
ம்.
இந்த ஃபோனில் உனக்கு மனசுக்கு பிடிச்சவங்களோட பேசு.
ம்.
ஓகே? முத முதல்ல புது ஃபோனில் பேச போற, மனசுக்கு பிடிச்சவங்களோட பேசு. ஓகே?
ம். சரி பாரதி மாமா.
நான் வெளியே வெயிட் பண்ணுறேன்.
ம்.
பாய். ஒருவேளை புது ஃபோனை ஆப்ரேட் பண்ண தெரியாமல் முழிச்சிட்டு இருப்பாளோ? உள்ள போய் ஃபோனை ஆப்ரேட் பண்ண சொல்லி கொடுத்துட்டு அப்புறம் வெளியே வந்து நின்றுடலாம். ஆ?
ஆமாப்பா, பாரதி மாமா தான் வாங்கி கொடுத்தாரு. புது ஃபோன் தெரியுமா?
அம்மா, நீ பக்கத்துல இருந்து பேசுற மாதிரியே இருக்குமா.
ஃபோன் ரொம்ப நல்லா இருக்குப்பா. போட்டோலாம் கூட எடுக்கலாம். நான் முதல்ல போட்டோ எடுக்க கத்துக்கணும். அது மட்டும் இல்லாம அப்புறமா பாரதி மாமா கிட்ட பேசி இந்த போன்ல என்னெல்லாம் இருக்குன்னு கத்துக்கணும்.
சரிம்மா, கத்துக்கம்மா. சரிம்மா.
அது சொல்லதான்ப்பா நான் ஃபோன். அப்பா, நான் அப்புறமா பேசுறேன்ப்பா.
சரிம்மா சரிம்மா, வச்சிருமா. Hello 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 hello. பேச்சு சுவாரஸ்யத்துல கொடைக்கு அழைக்க மறந்துட்டேனே. சரி, மாப்பிள்ளை கிட்ட சொல்றதுதான் மற, அவர்கிட்ட சொல்லிக்கலாம்.
உனக்கு பிடிச்சவங்களுக்கு முதல்ல ஃபோன் பண்ணுன்னு சொன்னா உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுவியா? வெளியே எவ்வளோ நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா? ஃபோனையே ஊத்து ஊத்து பார்த்துட்டு. ஏய் கண்ணம்மா, ஏய் என்ன, எதுக்கு இதெல்லாம்?
நிஜமாவே நான் ஒரு பைத்தியக்காரி. மூளை கெட்டு போச்சு. எனக்கு அறிவே இல்லை. தப்புதான், நான் பண்ணது தப்புதான். மனசுக்கு பிடிச்சவங்களுக்கு ஃபோன் பண்ண, உங்களை கடவுளா பாக்குறதுனால உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணல. என்னை மன்னிச்சிடுங்க பாரதி மாமா, ப்ளீஸ்.
ஏய் ரொம்ப எமோஷனல் ஆகாத கண்ணம்மா. இவ்வளோ நாள் உங்க அப்பா தான் உனக்கு உலகம்னு இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன். இனிமே உன் வாழ்க்கைக்குள்ள உன் உலகத்துக்குள்ள நான் வர முயற்சி பண்றேன். ஓகே, இப்படி உக்கார். அட உக்காரு கண்ணம்மா. குடு. முதல்ல இதுக்குள்ள என்னென்ன ஆப் இருக்குன்னு உனக்கு நான் சொல்லித்தரேன். ஓகே?
எங்க வச்சோம்? இங்க இருக்கியா நீ?
பாரதி மாமா இங்கதான் இருக்கியா? நீ எப்படி பார்த்தாலும் அழகுதான். என்னை விட்டு தூரமா விலகி போயிட்ட. உன்னை காலம் எப்படி என் பக்கத்துல கொண்டு வந்துருச்சு பாத்தியா மாமா? பாரதி மாமா, நீ வரியாமே கிராமத்து திருவிழாக்கு? நான் உன்னை எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் 4 நாள் நீ இருப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை. இப்படி ஒரு அருகாம டக்குன்னு கிடைச்சது ஒரு லக்கு தானே பாரதி மாமா. நல்ல பிரார்த்தனைகள் எப்பவுமே வீண் போறதே இல்லை. நீ என் நல்ல பிரார்த்தனை பாரதி மாமா. அடிக்கடி இப்படி கண்ணாமூச்சி காட்டுற, அழகா இருக்கு. நீ நெருங்கி வரதும் அப்புறம் என்னை விட்டு விலகி போறதும் எனக்கு பிடிச்சிருக்கு பாரதி மாமா. கண்ணம்மா ஒரு லூசு. நான் நெருங்கி வந்தா அத பெரிய அன்புன்னு நினைச்சுக்குவா. அப்படி ஒரு ஷோ காட்டி இந்த 4 நாளும் நான் உன் கூடவே இருப்பேன். நீ போகும்போது என்னையும் உன்கிட்ட கொஞ்சம் கொடுத்து அனுப்புறேன் பாரதி மாமா. அஞ்சலி ஒரு பெண் கடல். கடற்கரைக்கு போனா கூடவே கொஞ்சம் மணல் ஒட்டிக்கிட்டு வரோம்ல, அதே மாதிரி நீ கிராமத்துல இருந்து என்னை விட்டு போனதுக்கு அப்புறமும் என் ஞாபகங்கள் உன்னை அப்படியே துரத்தும். காத்திருக்கேன் பாரதி மாமா, நான் காத்திருக்கேன். உன்னோட ஒரே வீட்டுல இருக்க போற அந்த 4 நாளுக்காக I am waiting.
தள்ளிக்க.
எவ்வளோ பூச்சி அரிச்சிருக்குன்னு பாருமா.
ம். ஏய் ம் ஏய் அஞ்சலி,
ம். ஏய் நில்லுடி. இப்ப எங்க கிளம்பிட்ட? வர வர உன் போக்கே சரியில்லை. எங்க போற எங்க வரேனே தெரிய மாட்டேங்குது.
கேட்டா சொல்ல போறேன், எதுக்கு எடுத்தாலும் ஒரு கம்ப்ளைண்ட். இப்போ உனக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்?
இப்ப நீ எங்க போறேன்னு கேட்டேன்.
பார்லருக்கு போயிட்டு இருக்கேன். இன்னும் 4-5 நாளைக்கு கிராமத்துக்கு அழைச்சிட்டு போய் புழுதியில பொருளை விட்டுருவ. அதனால இப்பவே நான் கொஞ்சம் அழகுபடுத்திக்கிறேன்.
ஏண்டி சம்பாதிக்கிற பணத்தை எல்லாம் அந்த அழகு கடைக்காரிகிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு வரணுமா? சின்ன வயசுல நானும் தாண்டி அழகா இருந்தேன். இந்த மேனாமினிக்கு தனமெல்லாம் அப்பவே நான் பண்ணியிருந்தேனா? ஒருத்தி இருந்தாளே, அந்த கார் ஆக்சிடென்ட்ல செத்து போனவ,
யாரு? டயானாவா?
அவ கணக்கா இருந்திருப்பேன்.
ஆமா ஆமா, டயானா கணக்காதான் இருந்திருப்ப.
ஆமா ஆமா.
இங்க பாருடி, கிராமத்துக்கெல்லாம் நம்ம போறதில்ல. அதுக்காகதான் நீ பார்லர் போறேன்னா நீ போவே வேண்டாம்.
ஏய், கிராமத்துக்கு ஏண்டி போக வேண்டாங்கிற?
ஆமா, மாப்பிள்ளையும் பொண்ணையும் அவங்க அழைப்பாக, நம்ம வக்கனை ஆக்கி கொட்டன்மாக்கும்.
அதுக்காக கொடைக்கு போக வேண்டான்னு சொல்றியா?
ஆமாம்மா, சில வருஷம் சாமியே கொடைய பாக்குறதில்ல, ஒரு வருஷம் நம்ம பார்க்காம இருந்தா என்ன? அது நச்சு பிடிச்ச வேலை. அது பெரிய மாப்பிள்ளை இருக்காரே, லேஸ்பட்ட ஆள்னு நினைக்காத. அன்னைக்கு அந்த கண்ணம்மா பரிமாற எந்திரிச்சா, அவ கைய பிடிச்சு உட்கார வச்சு அஞ்சலிய பரிமாற சொல்லல?
ஓ,
இல்லம்மா, நாம அவசியம் கொடைக்கு போகணும். இல்லனா அந்த கண்ணம்மா வரான்னு பயந்து அவளுக்காக கொடைய நிராகரிச்ச மாதிரி ஆயிடும்ல.
அப்படித்தானா அது இருந்துட்டு போட்டுமே, அதுக்காக அவளுக்கு ஆக்கி போட்டுட்டு வர முடியாது. உங்க அப்பே ஒன்னும் கொடைக்கு கூப்பிடலடி, அவர் பொண்ணு மாப்பிள்ளைக்கு புழுக்க வேலை செய்ய கூப்பிடுறாரு. அதுக்கு நாள் கிடையாது.
இல்லம்மா, நம்ம கட்டாயம் போகணும். நீ ஆக்கி போட மாட்ட, வேலை செய்ய மாட்டேன்னா அது வேற பிரச்சனை. ஆனா நம்ம கண்டிப்பா போகணுங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த கண்ணம்மா கிட்ட தோக்க கூடாதுமா.
போறது எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் பொங்கி போடுறது.
என்னம்மா சொல்ற?
ஆமாண்டி, வரப்போற மாப்பிளைய நாம நல்லா கவனிச்சுக்கணும்.
அந்த ஆள் பண்ண கிறுக்குத்தனத்துலதான் இன்னைக்கு நம்ம கருமாயப்படுறோம். அத மறந்துடாத. நம்ம வீட்டுல நமக்கு வேலை செஞ்சவளுக்கு நம்ம வேலை செய்யணுமா? அதுவும் 4 நாளைக்கு
செய்யலாம், தப்பு இல்ல. அது நம்ம பொண்ணு வாழ்க்கைக்கு உதவும்.
வாழ்க்கைக்கு உதவுதோ இல்லையோ, 4 நாள் பாரதி மாமா பக்கத்திலேயே இருக்கலாம். நெருங்கி போலாம், இல்ல வெறுப்பேத்தலாம். எதை செய்ய முடிஞ்சாலும் அழகு தானே.
ஏமா நீ சொல்றது ஒண்ணுமே விளங்கலையே.
உன் தம்பி சொல்ற கணக்கு தான். நம்ம கிட்ட இருக்கிற துருப்புச்சீட்டே இதுதான். பாரதி தம்பிய அவரை கரெக்டா நம்ம கைக்குள்ள போட்டுக்கிட்டோம்னா அஞ்சலி அங்க போய் கட்டு செட்டா வாழறதுக்கு உதவியா இருக்கும்.
அதே தேதி குறிக்கிற அளவுக்கு வந்துட்டாங்களாமா?
ஒரு நேரம் அண்ணின்னு சொன்னா அமைதியா இருப்பா, ஒரு நேரம் ஏன் அண்ணின்னு கூப்பிடலன்னு கேப்பா, ஒரு நேரம் அண்ணி மேடம்னு கூப்பிடுன்னு சொல்லுவா. அப்படிப்பட்டவடி உன் சம்மந்தி.
ஆமா ஆமா, அதுவும் சரிதான். அவங்க சொல்றத முழுசா நம்பவே கூடாது.
ஏய், இது பகைமைய பாராட்டுற நேரம் இல்ல, உறவாடி கெடுக்கிற நேரம்.
மாப்பிள்ள மட்டும்னா கூட கொஞ்சம் மனசு ஆறிருமா. அந்த கண்ணம்மாக்கு சேர்த்து செய்யறத நினைச்சாதான் மனசுக்குள்ள அப்படியே எரிச்சலா இருக்கு.
இனிமே கண்ணம்மாவத்தான் கண்ணும் கருத்துமா பாத்துக்கணும். அவ கண்ணு அசைஞ்சா மாப்பிள காவடி தூக்குறாரு. அத நீ கவனிச்சியா?
கவனிச்சேன் கவனிச்சேன். அது இன்னும் எத்தனை நாளைக்குன்னு நானும் பாக்குறேன்.
சரிம்மா, எம்புட்டோ வளைஞ்சாச்சு, இந்த ஒரு வளையும் வளைஞ்சுதான் பாப்போமே.
அப்படின்னா நான் பியூட்டி பார்லருக்கு போலாமா?
போவேணானா நிக்கவா போற?
நிக்க மாட்டேம்மா. ஏன்னா நான் இப்போ பண்ண போற அலங்காரம் பாரதிக்கான அலங்காரம்.
பாரதி மாமா, இப்ப எதுக்கு என்ன இங்க வர சொன்னீங்க? கவருக்குள்ள என்னமோ இருக்கே பாரதி மாமா.
என்னன்னு பாரு, பிரிச்சு பார்க்காம என்கிட்ட என்னன்னு கேக்குற?
சரி பாக்குறேன். ஐ, புது புடவையா?
ம்
எனக்காகவா மாமா?
ம்
எவ்வளோன்னு வாங்குனீங்க?
இது ரொம்ப முக்கியமா அப்போ?
புது புடவை வாங்கி கொடுத்தா நன்றி சொல்றதுக்கு முன்னால இதோட விலை என்னன்னு கேக்குறது பெண்களோட வழக்கம்.
இது நல்லா இருக்கும்னு தோணுச்சு, உனக்கு பிடிக்கும்னு தோணுச்சு. விலை என்ன சொன்னாங்கன்னு தெரில, வாங்கிட்டேன். கார்டில் ஸ்வைப் பண்ணதுனால விலையை கவனிக்கல.
நல்லா இருக்காது பாரதி மாமா, என் கலருக்கு இது சூட் ஆகாது. ஆனா கலரா இருக்கிறவங்க கட்டிக்கிட்டா நல்லா இருக்கும்.
என்னக்கு நம்ம மூஞ்சில் அடிச்ச மாதிரி பட்டுன்னு சொல்லிட்ட.
நாளைக்கு கட்டிக்கிட்டா அது உங்களுக்கே தெரிஞ்சிரும், அப்புறம் நீங்களே சொல்லுவீங்க. அதான் நானே சொல்லிட்டேன்.
இப்போ என்ன பண்ண முடியும்? இப்போ அதை மாத்துற டைமும் இல்லை, லேட் நைட் ஆயிடுச்சு. நாளைக்கு வேற மாமா கொடைக்கு வர சொல்லியிருக்காரு.
என்ன சொன்னீங்க? எங்க அப்பா ஃபோன் பண்ணாரா? என்கிட்ட சொல்லவே இல்லை.
அதான் இந்த மாசம் உங்க ஊர்ல திருவிழாவாமே, அதான் கால் பண்ணியிருந்தாரு.